வணக்கம். என் பெயர் சிவகங்கை. நான் ஸீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி ஏழு இரவச்சம். கரவாது உவந்தெய்யும் கண்ணனார் கண்ணும் இரவாமை கோடி உறும். இரந்தும் உயிர்வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். இன்மை இடும்பை இறந்து இலோன் என்னும் அண்மையின் அன்பாட்டது இல். இடமெல்லாம் கொள்ளாத் தகைதே இடமில்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு. தேநீர் அடுப்பிற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கினியது இல். ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல். இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரவார் இரவென்மின் என்று. இரவென்னும் ஏமாப்பில் தோணிக் கரவென்னும் பார்த்தார்க்குப் பக்கு விடும். இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதும் இன்றிக் கெடும். கரவார்க்கு கரவார்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பவர் இரப்பவர் சொல்லாப் போவாம் உயிர். நன்றி.